ஒரு சமுதாயத்திற்காக போராடக்கூடிய S D P I போன்ற கட்சிகள் கூட இஸ்லாமிய மக்களின் உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ ஒரு சிந்தனை ஒரு மூன்று நான்கு நாட்களாக நம்முடைய மனதின் மையப்பகுதியில் அழுத்தமாக பதிந்திருக்கிறது. அது என்ன? S D P I என்ற அந்த இயக்கம் மதுரையில் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நடைபெற இருக்கின்ற மதச்சார்பின்மை வெல்லட்டும் என்ற தலைப்பில் ஒரு அற்புதமான மாநாட்டை வடிவமைத்திருக்கிறார்கள். வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். மதச்சார்பின்மையில் உயர்ந்து நிற்கக்கூடிய உச்சம் தொட்ட இந்தியா போன்ற ஜனநாயக நாட்டில் ஒரு மதசார்புடைய கட்சி ஆட்சி இருப்பதால் சொந்த நாட்டு மக்களையே அந்நிய நாட்டு மக்களை போன்று நடத்துவதும் அவர்கள் மீது அத்துமீறி நடந்து கொள்வதும் நிகழ்கால இந்திய அரசு வன்மங்களை மற்ற மக்கள் மீது திணித்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இது போன்ற நேரங்களில் மதச்சார்பின்மை வெல்ல வேண்டும் என்பதற்காக போராடுவதும், களத்தில் நிற்பதும், கருத்து சொல்வதும், மாநாடு நடத்துவதும், ஆர்ப்பாட்டம் நடத்துவதும், விவாதங்களில் பங்கேற்று மதச்சார்பின்மை எந்த அளவிற்கு இந்தியாவிற்கு தேவை என்பதை வலியுறுத்தி பேசுவதும் ஒவ்வொரு இந்திய குடிமகனின், அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவர்களின் மீது நீங்காத கடமை என்று கருதும் இக்காலத்தில் S D P I நடத்தக்கூடிய இந்த மதச்சார்பின்மை வெல்லட்டும் என்ற மாநாடு வரவேற்பிற்குரியதுதான் என்பதில் எந்த கருத்து வேறுபாடும் இருக்காது. நமக்கும் அவர்களுக்கும் பல்வேறு விஷயங்களில் கொள்கை வேறுபாடுகள் இருக்கிறது, கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் மாநா இந்த மாநாடு தேவையா என்று சொன்னால் கண்டிப்பாக தேவை. இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டுமா என்றால் கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும் என்றுதான் எல்லோரும் சொல்லுவார்கள். நாமும் அதில் உடன்படுகின்றோம். ஆனால் யாரை வைத்துக் கொண்டு மதச்சார்பின்மை வெல்ல வேண்டும் என்ற சிந்தனையோடு மாநாடு நடத்த வேண்டும் என்ற ஒரு அளவுகோல் இருக்கிறது. இதை இரண்டு மூன்று மாதங்களாகவே இது விளம்பரங்கள் சமூக வலைதளங்களில் பரவலாக வைரலாக பரவி எல்லோரும் தெரிந்த ஒரு செய்தியாக மாறிவிட்ட நிலையில் ஒரு வாரத்திற்கு முன்னால் மிகுந்த அதிர்ச்சியான ஒரு தகவலை S D P I வெளியிட்டிருந்தது. அதாவது முன்னாள் தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்களை இந்த மாநாட்டுக்கு அழைப்பதாக அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். இது மிகுந்த வருத்தத்திற்குரியது, மிகுந்த கவலைக்குரியது, கடுமையான விமர்சனத்திற்குரியது. எடப்பாடி என்பவர் இஸ்லாமியர்களின் கடின விரோதி என்பதை தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் தெளிவாக துணிவாக பதிவு செய்து கொள்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், எடப்பாடியின் ஆட்சியில் எத்தனை தாய்மார்களின் தாலி அருந்து தவியாய் தவித்து துடித்து செத்து போயிருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள் தாய்மார்கள் என்று எஸ்டிபிஐக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன், மிகுந்த வருத்தத்தோடு கேட்கிறேன்.
கடின விமர்சனங்கள் கிடையாது. நான் சொல்லக்கூடிய இந்த கருத்தில் உங்களில் பலருக்கு முரண்படலாம். உடன்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை நான் பதிவு செய்யவில்லை. ஆனாலும் நீங்கள் என்னதான் முரண்படு முரண் முரண்படக்கூடியவர்கள் முரண்படட்டும், உடன்படுபவர்கள் உடன்படட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. கருத்தை பதிவு செய்தாக வேண்டும் என்பது தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்துடைய வேட்கை, எண்ணம், எதிர்பார்ப்பு. சமுதாயம் சிந்திக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக SDPI கட்சியுடைய தலைமை நிர்வாகிகள் கண்டிப்பாக இது சம்பந்தமாக மறுபரிசீலனை உடனடியாக செய்ய வேண்டும் என்பது நம்முடைய ஏக்கம், எதிர்பார்ப்பு, வேண்டுகோளும் கூட. பணிந்து வேண்டுகோளை முன்வைக்கிறோம். கடின விமர்சனங்கள் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு உரிமை இருக்கிறது. உங்களிடம் இவ்வாறு சொல்வதற்கும் இந்த கருத்துக்களை பதிவு செய்வதற்கும் எங்களுக்கு உரிமை இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த கருத்தை பதிவு செய்து கொள்கிறேன். இதில் எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை என்பதையும் நான் உளப்பூர்வமாக உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்து கொள்கிறேன். ஆனால் எடப்பாடி என்பவரை அழைத்து மாநாடு நடத்த வேண்டுமா என்றால் கூடாது, கூடாது, கூடவே கூடாது. காரணம், இஸ்லாமியர்களின் நேரடி துரோகி யார் என்று சொன்னால் இன்றைய தினையில் தமிழகத்தில் அகில இந்தியாவிலே முதல் இடத்தில் இருப்பவர் எடப்பாடி என்ற துரோகி. உங்களுக்கு மறந்து விட்டீர்களா? நெஞ்சிலே ஈரமுள்ள எவனின் கண்ணீரும் பீரிட்டு வந்து வெளியே வந்துவிடும். அத்துணை கொடுமைகள் ஒன்றிய அரசு, பாஜக அரசு கையில் எடுத்து இந்திய இஸ்லாமியர்கள் இந்தியாவிற்கு சொந்தமில்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை இஸ்லாமியர்களை அந்நியர்களை போன்று சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்து என்ஆர்சியை கொண்டு வந்து திணித்து உங்கள் குடியுரிமையை நீங்கள் மறுபரிசீலனை செய்யுங்கள், உறுதிப்படுத்துங்கள் என்று தேவையில்லாத ஒரு சட்டத்தை திணித்து அதை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று துடித்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியாதா? அதற்காக எத்தனை போராட்டங்கள் இந்தியாவிலே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது, எத்தனை உயிர்கள் அதற்காக பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை தாய்மார்கள் தாலி அருந்திருக்கிறது, எத்தனை இளைஞர்கள் செத்து மடிந்திருக்கிறார்கள், எவ்வளவு தியாகங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. யோசிக்க வேண்டாமா SDPI கட்சி? என்னங்க, கொஞ்சமாவது யோசித்திருக்க வேண்டும் அல்லவா? நான் உரிமையோடு கேட்கிறேன். இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவிற்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கக்கூடிய கட்சியின் காலை நக்கிக் கொண்டிருந்த எடப்பாடி எப்படி நீங்கள் அழைக்கலாம்? நாங்கள் உரிமையாக கேட்கிறோம், உரிமையோடு கேட்கிறோம். அழைக்கவே கூடாது. புரிந்து கொள்ளுங்கள், துரோகத்தை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரியாதா? அகில இந்திய அளவில் கட்சி நடத்துகிறீர்கள், எக்கச்சக்கமான இளைஞர்களை உறுப்பினர்களாக கொண்டிருக்கக்கூடிய SDPI போன்ற கட்சி நிர்வாகிகள் இந்த அடிப்படை கூடவா புரிந்து கொள்ளாமல் நீங்கள் மாநாடு நடத்துவீர்கள்? மிகுந்த வருத்தமாக இருக்கிறது. இன்னும் கடின வார்த்தையை பயன்படுத்துவேன், எனக்கு உடன்பாடு இல்லை. உங்கள் விஷயத்தில் கடின வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்று என்னுடைய மனம் சொல்லவில்லை. என மென்மையாக பேசுகிறேன். எடப்பாடியால் சமுதாயத்திற்கு எந்த நன்மையும் இல்லை என்பதை மென்மையாக சொல்லுகிறேன்.
பதினோரு எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எம்பிக்கள் வாக்களிக்காமல் இருந்திருந்தால் சிஏஏ சட்டம் இன்று அமுலுக்கு வந்திருக்காது. வெற்றி பெற்றதா இல்லையா? உங்களுக்கு தெரியாதா? ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடுநிலை வகித்திருந்தால் கூட சிஏஏ சட்டத்திற்கு நாடாளுமன்றத்தில் ஆதரவு கிடைத்திருக்காது, அதற்கான சட்டம் இயற்றப்பட்டிருக்காது. இன்னும் அமுலுக்கு வராமல் இருக்கலாம். ஆனால் சட்டம் இயற்றப்பட்டு வெற்றி பெறுவதற்கு யார் காரணம்? பிஜேபி காரணம் அல்ல. அவர்கள் அப்படித்தான், அவர்கள் விரோதிகள். இஸ்லாமியர்கள் அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு களப்பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கிராமங்களில் கூட அவர்கள் இந்த அத்துமீறக்கூடிய காரியத்தை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. அவர்கள் சொல்லுங்கள், அவர்களை விடுங்கள், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். கண்டிப்பாக ஒரு காலத்திலும் நம்மை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்பதில் அசைக்க முடியாத நம்பிக்கை உங்களுக்கும் இருக்கிறது, எனக்கும் இருக்கிறது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் விரோதி விரோதி தான், அவனை விடுங்க. அவர்கள் கோமாவில் இருப்பதை போன்று, கோமாளிகளை போன்று பிஜேபி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு எம்பியும் பேசின பிறகு என்ன பேசுறோம்னு அவனுக்கு தெரியறதில்லை, பேசும்போது என்ன பேசுறோம்னு அவனுக்கு தெரியறதில்லை, பேசின பிறகு என்ன நடக்கும்னு அவனுக்கு தெரியறதில்லை. அதனால பிஜேபி விடுங்க. இந்த எடப்பாடி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு எடப்பாடி பதினோரு எம்பிக்களை வாக்களிக்காமல், எதிர்த்து வாக்களிக்க வேண்டாங்க சார், வாக்களிக்காமல் நடுநிலை வகித்திருந்தால் கூட இன்று அமலுக்கு வந்து இன்னைக்கு சட்டம் இயற்றப்பட்டிருக்காது. இன்று உள்துறை கத்திக் கொண்டிருக்கிறது, அவ்வப்போது கொக்கரித்துக் கொண்டிருக்கிறது உள்துறை, இந்திய உள்துறை. என்ன சொல்லுகிறது இந்திய உள்துறை? கண்டிப்பாக சிஏஏ அமல்படுத்தியே தீர்வோம் என்று கடந்த இப்ப சமீப காலங்களில் அந்த உள்துறையின் அந்த கூக்குரல் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியாதா? அகில இந்திய அளவில் கட்சி நடத்துகிறீர்கள், அரசியல் ஈடுபடுகிறீர்கள், இந்த நிலையில உங்களுக்கு தெரியாது என்றெல்லாம் சொல்லவில்லை, நான் தெரியும், நினைவுபடுத்துகிறேன், எச்சரிக்கவும் செய்கிறேன். சமுதாயத்தின் சார்பாக அன்போடு, நேசத்தோடு, பாசத்தோடு எச்சரிக்கிறேன் என்பதுதான் யதார்த்தம். ஆக மொத்தத்தில் எடப்பாடி அந்த பதினோரு எம்பிக்கள் வாக்களித்து வெற்றி பெற செய்த இந்த துரோகியை நீங்கள் எப்படி மாநாட்டிற்கு அழைக்கலாம்? வெளியே வந்துட்டா பிஜேபி வெளியே வந்து உண்மையா? சத்தியம் என்று நான் சொல்லுகிறேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மீண்டும் எடப்பாடி மோடியின் காலுக்கு கீழ்தான் படுத்து கிடப்பார். அது வாழையடி வாழை, அந்த பிளட்டே அப்படிதான். பதவிக்காக காலில் விழுந்து எழுவதல்ல, விழுந்தே கிடந்தாலும் பரவாயில்லை என்று நினைக்கக்கூடிய எடப்பாடி போன்ற, ஆக ஒன்றுமே தெரியாத மூன்றாம் தர அரசியல்வாதியாக கூட இருப்பதற்கு எடப்பாடிக்கு தகுதி இல்லை. முதலமைச்சர் என்பது அது வந்து ஒரு ஸ்டண்ட் மாதிரி, ஒரு அது வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி, எதிர்பாராத வேற வழியே இல்லாம கிடைச்சது.
புரியுதா உங்களுக்கு? அதனால முதலமைச்சராக இருக்க தகுதி எடப்பாடிக்கு அறவே கிடையாது. அதான் சொல்றேனே, மூன்றாம் தார அரசியல்வாதிக்கு இருக்கக்கூடிய தகுதி கூட எடப்பாடிக்கு கிடையாது. உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? இஸ்லாமிய இயக்கங்களின் தலைவர்கள் எடப்பாடியை போய் சந்திக்கிறாங்க. நல்லா தெரிஞ்ச செய்தி, நினைவுபடுத்துகிறேன். அதான் ஞாபகம் இல்லை நினைக்கிறேன் எஸ்டிபி கட்சிக்கு. அதனால தான் அவங்களை நீங்க எடப்பாடியை தூக்கி மூணு முக்கிய தலைவர்கள் எடப்பாடியை தூக்கி பெருசா போஸ்டர்ல போட்டு அவமானப்படுத்தி விட்டீர்களே, சமுதாயத்தை கேவலப்படுத்தி விட்டீர்களே. மிகுந்த வருத்த நெஞ்சத்தில் எரியும் குமுறலை நேசத்தோடு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். எந்த விதமான காழ்ப்புணர்வும் இல்லை, அல்லாஹ்வை சத்தியம் என்று சொல்கிறேன். ஆதங்கம் ஆதங்கம் ஆத்திரமாக வெளிப்படுகிறது, வேற ஒன்றும் இல்லை. எனக்கு உரிமை இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு பேசுகிறேன். உங்களை நான் ஒரு காலத்தில் வன்மையாக விமர்சித்தவன் அல்ல. போலி தௌஹீத்வாதிகளை அவளோடு நான் பேசுவதை போன்று உங்களோடு ஒரு காலத்திலும் பேசியதில்லை. புரிந்து கொள்ளுங்கள் பெரியோர்களே. எனவே போய் இஸ்லாமிய இயக்கங்களின் தலைவர்கள்லாம் போய் கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியாதா, நாங்கள் சிஏஏ கட்டுறது உங்கள் எம்பிலாம் ஓட்டு போட்டாங்க, அதனால தான் ஜெயிச்சது, நீங்கள் ஓட்டு போடலாம் ஜெயிச்சிருக்காரு. அப்போ இந்த சிஏஏ சட்டம் அமுலுக்கு வருவதற்கு பிஜேபி காரணம் அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின், அதுவும் எடப்பாடி தான் காரணம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சொல்ல முடியாது. இதே நேரத்தில் ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக நடந்திருக்காது, அது வேறு செய்தி. அப்படியானால் இந்த எடப்பாடியை நீங்க ஏன் கூப்பிடணுங்கிறதுக்காக இந்த பதிவு. இப்போ என்ன சொன்னாரு? சிஏல அவ்வளோ பிரச்சனை இருக்குதாங்கிறாரு. சிஏவினால் சிஏஏ இந்த அமுலுக்கு வந்தால் இந்தியாவில் என்ன பிரச்சனை நடக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும், பின்விளைவு எப்படி இருக்கும் என்பதை கூட அறிந்து கொள்ள முடியாத ஒரு அரைவேக்காட்டுத்தனமான அரசியல் கட்சியின் ஒரு தலைவர் எடப்பாடி. ஒன்றுமே தெரியாத எடப்பாடி, அரசியலில் ஆ ஆ இ ஈ கூட தெரியாத எடப்பாடி, முதலமைச்சராக இருப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாத எடப்பாடியை எந்த அடிப்படையில் நீங்க கூப்பிடுறீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க சார், சொல்லுங்க. நியாயமா தானே கேட்கிறேன், சொல்லுங்க. எனவே திரும்பவும் நினைவுபடுத்துகிறேன், இந்தியாவில் இஸ்லாமியருக்கு எந்த பங்கும் இல்லை, இந்தியா விட்டு இஸ்லாமியர்களை வெளியேறுங்கள் என்று சொன்ன எடப்பாடியோடு உங்களுக்கு என்ன உறவு? அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான உறவுக்கு நீங்கள் ஏன் இறங்கி சென்றீர்கள்? மறுபரிசீலனை செய்யுங்கள், எடப்பாடியை கழட்டி விடுங்கள். ஒரே ஒரு பைசாவிற்கு கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு தலைவர் என்பதையும், இஸ்லாமியர்களுக்கு துரோகத்தை இழைத்த பக்கா ஆயிரம் சதவிகிதம் மன்னிக்கவே முடியாத குற்றவாளி எடப்பாடி, முஸ்லிம்களின் நேரடி துரோகி எடப்பாடி. எனவே நீங்கள் எடப்பாடியை புறக்கணிக்க வேண்டும், மாநாட்டுக்கு வர வேண்டாம் என்று சொன்னால் நீங்கள் உயர்ந்து நிற்பீர்கள். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ எடுத்த முடிவு சரியில்லை என்று எல்லோரும் சொல்லுகின்ற போது நான் மௌனித்தேன். சரி, அவர்கள் அரசியல் நிலைப்பாடு என்ன நடக்குதோ அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த முடிவு கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இல்லை. இன்ஷா அல்லாஹு தாலா மாநாடு வெல்லட்டும், கொள்கை வெல்லட்டும், மாநாடு வெற்றி பெறட்டும், எடப்பாடியை கழட்டி விடட்டும் என்று எஸ்டிபிஐயை நேசத்தோடு கேட்டு விடைபெறுகிறேன்.